ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தைப்பூச திருநாளில் வாங்க வேண்டிய பொருட்களையும் தைப்பூச திருநாள் அன்று விரதம் இருக்கும் முறையை பற்றியும் தைப்பூச வரலாறு பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் தைப்பூசம். இந்த நாளில் முரு முருக பக்தர்கள் பலர் விரதம் இருந்து காவடி எடுத்து முருகனை வழிபடுறது வழக்கம். இந்த நாள் முருகனுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான ஒரு வரலாறும் இருக்குது. சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரத்தின் காரணமாக சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் இந்த மூன்று அசுரர்களும் அதி அற்புத சக்திகளை பெற்றிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க தேவர்களையும் முனிவர்களையும் சிறை பிடிச்சிட்டு சிறைப்பிடிக்க ஆரம்பித்தாங்க. ரொம்பவே அவங்களையெல்லாம் துன்புறுத்தினாங்க. இதனால் தேவர்கள் அவங்களுக்கு மறைந்து வா பயந்து மறைந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உண்டானுச்சு. இந்த இக்கட்டான சூழலிலிருந்து தங்களை காப்பாற்றும்படி மகாதேவர்கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. அசுரர்கள் அந்த அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீ பிழம்புகளை உருவாக்கினார். இந்த ஆறு தீ பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. இந்த குழந்தைகளைய கார்த்திகை பெண்கள் வளர்த்து வந்தாங்க. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளுக்கும் போர்க்கலை பயிற்சியை கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அன்னை பார்வதி தேவி வந்து தன்னோட ஆறு புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது அவங்க அந்த அறுவரும் ஒரு இணைத்ததுனால ஒருவராக மாறினாங்க. அந்த ஆறு குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கிணைந்து முருகப்பெருமான் தோன்றினார். இவர் பல கலைகளில் சிறந்து விளங்கினாங்க. அசுரர்களோட அழிவு காலமும் வந்தது. பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகப்பெருமானுக்கு ஞான வேலை கொடுத்தாங்க அன்னை பார்வதி தேவி. அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினம்தான் தைப்பூச தினம். அந்த ஞான வேலால தான் கந்தன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காப்பாற்றினாங்க. இந்த அசுரவதம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். பழனி முருகன் ஞான வேலை பெற்றதுனால மற்ற முருகன் கோவிலில் காட்டிலும் தைப்பூச விழா பழனி முருகன் கோவிலில் ரொம்ப விமர்சனமாக நடைபெறும். இந்த நன்னாளை நோக்கி முருகன் பக்தர்கள் துளசி மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பழனிக்கு போய் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது ஒரு வழக்கம். இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் விரதத்தை கடைபிடிக்கலாம். அதிகாலையிலே எழுந்து நம்ம குளிச்சுட்டு திருநீர் பூசிக்கணும். பூஜை அறை வீட்டை வந்து முந்தைய நாளே முத நாளே நீங்கள் சுத்தம் செஞ்சுருங்க. சுத்தமான ஆடை அணிந்து பூஜை அறையில் அனைத்து படங்களையும் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. முருகனுக்கு சிறப்பு அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. வேலுங்கிறது முருகனுடைய அம்சமாக பார்க்கப்படுறதுனால வேல் வச்சுருக்கிறவங்க கட்டாயம் வேல் வழிபாடு செய்யணும். வீட்டில் பஞ்சலோக வேல் வச்சுருக்கிறது வந்து நம்ம வீட்டிற்கு காவல் தெய்வமாக அது அமையும். இல்லாதவங்க முருகனுடைய கோவிலுக்கு போகும்பொழுது ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. வேல் வச்சுருக்கிறவங்க அதை கங்கை நீர் இருந்தால் கங்கை நீரால் அபிஷேகம் செய்யலாம். இல்லைன்னா சாதாரண தண்ணீரில் அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் பசுமாலால் அஸ் அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம் செய்யுங்க. செம்பு, பித்தளை இல்லது வெள்ளி கிணத்துல ஏதாவது ஒன்றில் பச்சரிசியை நிரப்பி அதில் மலர்கள் வைத்து நடுவில் வேலை வந்து சொருகி வைங்க. வேலிற்கு மஞ்சள் குங்குமம் ரெண்டு புறமும் வைக்கணும். முருகப்பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் வைத்து தீபதூபம் காட்டலாம். அன்றைய நாளில் தினை மாவு கிடைச்சா கூட நீங்கள் அதனால் செய்யப்பட்ட தினை உருண்டைகளை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அந்த நாள் முழுவதும் ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. முருகனுடைய பக்தி பாடல்களை பாடி பூஜை செய்யலாம். நாள் முழுவதும் சாப்பிடாம விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழம் இல்லை எளிய உணவுகளை உட்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அது உங்கள் உடல்நிலையை பொறுத்தது. மாலை நேரத்தில் பூஜை முடிச்சுட்டு முருகன் கோவிலுக்கு போய் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வந்து விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கோங்க. thaipoosam விரதம் இருக்கிறவங்களுக்கு கேட்ட வரமெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஆரோக்கியமான திடகாத்திரனான உடல் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச திருநாள் அன்னைக்கு நல்ல காரியங்கள் எதுவானாலும் துவங்கலாம். சிறந்த பலனை கொடுக்கும். அந்த தைப்பூச திருநாளிலே ஒரு ஐந்து பொருட்கள் நீங்கள் வாங்குங்க. நம் வீட்டில் சுபிஷம் ஏற்படும். முருகனை நினைத்து நாம் அவரிடம் என்ன வேண்டுதல் கேட்டாலும் அது நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த நாளில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்றைய நாளில் நம்ம ஃபஸ்ட்டு கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு நம்ம வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, புதுசாக கல்லுப்பு வாங்கி வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. அடுத்தது பச்சரிசி வாங்கிக்கோங்க. அதையும் பூஜை அறையில் ஒரு சின்ன கிணத்துல கல்லுப்பு, ஒரு சின்ன கிணத்துல பச்சரிசி கொட்டி வைங்க. இதெல்லாம் நம்ம மகாலட்சுமி தாயார் நம் வீட்டிற்கு வருவதற்கான ஒரு வழிமுறைகள். இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் புதுசாக வாங்குறது நல்லது. தைப்பூசத்தில் எலுமிச்சை பழத்தை வாங்கி வந்து வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க இல்லையா, அங்கே வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். முருகன் அபிஷேகத்திற்கு கட்டாயம் பால் வாங்கி முருகன் கோவிலுக்கு கொடுங்க. வீட்டில் வேல் வச்சுருந்தாலும் நீங்கள் பாலால் அபிஷேகம் பண்ணுங்கள். பால் கட்டாயம் அன்றைய நாளில் நம்ம வாங்கணும். இன்னொரு பொருள் வந்து நிச்சயமாக பன்னீர் நீங்கள் வாங்கிக்கோங்க. பன்னீர் வாங்கி நீங்கள் கோவிலுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வீட்டில் வச்சு நீங்கள் வீட்டில் அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணாலும் சரி, பன்னீர் வாங்கிக்கோங்க. சந்தனம் வாங்கி முருகன் கோவிலுக்கு கொடுங்க. வீட்டிலையும் சந்தனம் நிறைவாக வாங்கி வச்சுக்கோங்க. இன்னும் வந்து திருநீர் பாக்கெட் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் அபிஷேகத்திற்கு, முருகப்பெருமானோட அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. வீட்டிற்குள் கட்டாயம் பச்சரிசி, கல்லுப்பு, எலுமிச்சைப்பழம், தினை மாவு தினை மாவு தினை உருண்டைகளாக இருந்தாலும் நல்லது தான். அது நெய்வேத்தியம் வைக்கணும் அந்த ஒரு பொருள். இன்னொன்று சந்தனம் கட்டாயம் வாங்கணும். இந்த பொருட்களை நம்ம வாங்கி நம்ம வீட்டில் வைத்தாலே போதும். பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. எப்பொழுதும் பன்னீர் பாட்டில் சந்தனம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருகப்பெருமானோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு முக்கியமான பொருள். நம் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய பொருள்.
நீங்கள் வந்து வழிபாடு எல்லாம் முடித்ததுக்கப்புறம் பச்சரிசியை நீங்கள் அரிசியோடு சேர்த்து ப பச்சரிசியை வந்து நீங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சீங்கன்னா அதோடு சேர்த்து சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம். கல்லுப்பை நீங்கள் உங்களுடைய கல்லுப்பு இருக்கக்கூடிய பானையில் கொட்டி வச்சுக்கோங்க. எலுமிச்சை பழத்தை ரெண்டாக நறுக்கி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் தடவி நிலைவாசல் இரு பக்கமும் வச்சுருங்க. வீட்டிற்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் நுழைய முடியாது. எவ்வளோ எதிர்மறை எண்ணத்தோடு வந்தாலும் அவங்களால நமக்கு எந்த பாதிப்பும் வராது. தைப்பூச திருநாளில் இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இந்த ஒரு தகவல் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தைப்பூச திருநாளிலே முருகப்பெருமானை மனதார வணங்குங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் அல்லது இருபத்தி ஒரு நாள் ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க கூட அன்றைய ஒரு நாள் தைப்பூச நாளில் விரதம் இருங்க. அனைத்து வ வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.